வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேருக்கு மேக்ஸிமம் இருக்கிற கோல் குழந்தைங்களோட எஜுகேஷன், ரிட்டையர்மெண்ட், இது ரெண்டும் தான். நம்ம ரிட்டையர்மெண்ட் பற்றி ப்ரீவியஸ் வீடியோஸில் நிறையவே பேசியிருக்கோம். ஸோ குழந்தைங்களோட ஃபியூச்சர், அதுக்கு அவங்களோட எஜுகேஷன் அப்படின்னு சேர்க்கும்போது முதல்ல என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது சார்? எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம்?
முதல்ல இருக்க ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே தெரிஞ்சது அந்த சுகன்யா சமுதிரி தெரியும், எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தராங்க. அதுக்கப்புறம் பிபிஎஃப் இருக்குது, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட்ஸில் நம்ம போடலாம், குழந்தைகளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு போடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்காகவே வந்து சில்ட்ரன் சேவிங் ஸ்கீம்ஸ் அந்த மாதிரியான பிளான்ஸ்லாம் இருக்குது மேடம்.
இப்போ நம்ம குழந்தைங்களுக்காக சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எந்த ஏஜ்ல கரெக்டாக இருக்கும் சார் குழந்தைங்களோட ஃபியூச்சருக்கு சேர்க்க ஆரம்பிக்கிறது?
நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பேசும்போதே பார்த்தோம்னா கால அளவுகள் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படிங்கும்போது குழந்தை பிறக்கும் போதே நம்ம வந்து சேர்க்கறதுல தப்பு கிடையாது. ஆனால் என்னுடைய ஃபிலாசபி எப்போதுமே கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். நம்ம ஏன் குழந்தைகளுக்காக சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒன் பாயிண்ட் கொஷினாக இருக்குது. ஏன்னா இந்த சேவிங்ஸ் பிளான்ஸ் எல்லாமே பாருங்கள், குழந்தைகளுக்காக சேர்க்கறது எல்லாமே லாக்இன் பீரியடோட வரும்.
ம்ஹும்.
நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணீங்கன்னா உங்களால் வந்து ஒரு இருபது வருடங்களுக்கு கூட எடுக்க முடியாது. சுகன்யா சம்ருதிலாம் உங்களுக்கு லிக்விடிட்டியே கிடையாது. அதனால தான் அவங்க எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தராங்க. பிபிஎஃப்ல அஞ்சு வருடங்களுக்கு நீங்கள் எடுக்க முடியாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கூட லாக்இன் பீரியட் இருக்குது.
ம்.
ஸோ இந்த இயங்குதலை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்ஹும்.
ஏன் வந்து இந்த சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் நமக்கு தரப்படுது அப்படின்னா இது வந்து ஒரு என்டோமெண்ட் பாலிசி மாதிரி தான். எல்ஐசியில் வந்து பணம் உங்களுக்கு திருப்பி வரும்னு சொல்லும் போது மக்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். ஓ, நம்ம பணம் நம்ம போட்டால் நமக்கு திருப்பி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டதை எடுப்பாங்க. ஆனால் அதனால் ப்ரீமியம் அதிகமாக இருக்கும், கமிஷன் நிறையா போகும் அப்படிங்கிற விவரத்தெல்லாம் அவங்க புறம் தள்ளிடுவாங்க. அதே மாதிரி குழந்தைகள் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு வந்து என்ன ஆகிடும்னா ஒரு உணர்வு வந்துடும். நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது தான், ஒரு முதலீட்டில் நீங்கள் உணர்வை கலந்தீங்கன்னா அது சரியான முதலீடு திட்டமாகவே இருக்காது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை ஆர்வமாக அதில் முதலீடு பண்ணுவாங்க. சுகன்யா சம்ருதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான். நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சராசரியாக பதினஞ்சு சதவீதம் தருது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நீண்ட கால அடிப்படையில் நாம் அதிக லாபம் தரும் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தான் தேடி போய் முதலீடு பண்ணணுமே தவிர குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு பேர் இருப்பதால் எந்த ஒரு திட்டத்தையும் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது.
லாக்இன் பீரியட் இருக்கிறது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உதாரணத்துக்கு முப்பது வயசுல ஒருத்தர் குழந்தையோட ஹையர் எஜுகேஷனுக்காக சேர்க்காரு அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயசுல தான் அதை அவரால் எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த லாக்இன் பீரியட் ஒரு நல்ல விஷயம் தானே? அவங்க அவசர தேவைக்கு அதுல கை வைக்காம இருப்பாங்கல்ல.
ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இல்லாதவங்களுக்கு நல்ல விஷயம்.
ஓகே.
ஆனால் ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான திட்டம் கிடையாது. ஆனால் நாங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபினான்ஷியல் டிசிப்ளினோட இருப்பாங்க, தேவையான அளவு செலவு பண்ண மாட்டாங்க. அவர்களும் போய் இந்த மாதிரியான திட்டங்கள்ல முதலீடு பண்ணிடுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா அவர்களுக்கு மற்ற திட்டங்கள் பற்றி தெரியாதது தான். இந்த திட்டத்தில் இருக்கிற ஒரு நன்மை என்ன அப்படின்னா நம்ம பணத்தை எடுக்கவே மாட்டோம். அதனால என்ன ஆகும்னா ஃபண்ட் மேனேஜருக்கு கொஞ்சம் அதிகமான ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். அதனால தான் ரிட்டர்ன்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம்லாம் அதான் தராங்க. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் நீங்கள் திரும்பி எடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற காரணத்தால் கொஞ்சம் அக்ரஸிவாக வந்து முதலீடு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம எல்லாமே வந்து சதவீதத்தில் தான் கணக்கு பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். பத்தாயிரம் ரூபா நீங்கள் மாதம் வந்து முதலீடு பண்ணுறீங்க, எட்டு சதவீதத்தில் எட்டு புள்ளி ரெண்டு அப்படின்னு தராங்க. ஆனால் எட்டு சதவீதத்துலன்னு பார்த்தீங்கன்னா இருபது வருடம் கழித்து இருபத்தோரு வருடம் வரைக்கும் நீங்கள் அந்த பணத்தை எடுக்க முடியாது. நம்ம இருபது வருடம் வை வைத்துக் கொள்ளலாம். இருபது வருடம் கழித்து உங்களுக்கு நீங்கள் கணக்கு போட்டாலே தெரியும், ஐம்பத்தேழு லட்சம் என்னமோ பணம் வந்து சேர்ந்துருக்கும் எட்டு சதவீதத்தில். இதுவே மியூச்சுவல் ஃபண்ட் சராசரியில் பதினஞ்சு சதவீதம் நமக்கு தரும். அதுலேயும் வந்து குழந்தைகள் சேவிங் ஸ்கீம்னு இருக்குது, லாக்இன் பீரியட் மட்டும் அடிஷ்னலாக வருது. நம்ம பொதுவாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். அதில் நீங்கள் பதினஞ்சு சதவீதம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி வந்து கிடைக்கும் இருபது வருடத்தில். அப்போ இதில் நீங்கள் எது தேர்ந்தெடுப்பீங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கிற எளிமையான கேள்வி. ஆனால் இந்த இன்ஃபர்மேஷன் இல்லாமல் தான் பலரும் வந்து தவறான முதலீட்டில் வந்து முதலீடு பண்ணிடுறாங்க. இப்போ இந்த ஐம்பத்தேழு லட்சம் அப்படிங்கிறது நல்ல பணம், அதையும் குற்றம் சொல்ல முடியாது. எதுவுமே சேர்க்காததுக்கு இது சேர்க்கலாமே அப்படின்னு நம்ம வாதாடலாம். ஆனால் இந்த ஐம்பத்தேழு லட்சம் இருபது வருடம் கழித்து எந்த மதிப்பில் இருக்குன்னு பார்க்கணும். ஆறு சதவீத இன்ஃப்ளேஷன் ரேட் போட்டு பார்த்தோம்னா இது வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் தான் நமக்கு மதிப்பு இருக்கும். அதாவது இன்றைக்கு நீங்க பதினெட்டு லட்சத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதுதான் இருபது வருடம் கழித்து ஐம்பத்தி ஏழு லட்சம் வைத்தும் உங்களால் செய்ய முடியும். ஸோ இந்த பதினெட்டு லட்சத்துக்கு இந்த மாதம் பத்தாயிரத்தை நாம வந்து முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ஓகே. ஆனா நீங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை இதுல அட்ரஸ் பண்ணலையே சார். இங்க வந்து கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பக்கம் நமக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கண்டிப்பா கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ்னு யாராலையும் சொல்லவே முடியாது. ஸோ இந்த வொலட்டாலிட்டியை மீட் அவுட் பண்றதுனால ரொம்ப வந்து ஒரு மினிமம் இன்கம்ல இருக்கிறவங்க, அவங்களோட ஒரு ஒருத்தர் தான் அந்த வீட்டுல சம்பாதிக்கிறாரு அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க முடியுமா?
கேரண்டீடு ரிட்டர்ன் நமக்கு எப்போ தே தேவை அப்படின்னா ஒரு ஐந்து வருடத்துக்குள்ள இருக்கிற கோல்ஸ்க்கு மட்டும்தான் தேவை. ஐந்து வருடத்துக்கு மேலே போனாலுமே நம்ம சந்தையுடன் நம்மளை வந்து தொடர்பு படுத்தி கொண்டால்தான் அபரிமிதமான வளர்ச்சி வந்து வரும். இருபது ஆண்டுகள் அப்படிங்கிறது மிக நீண்ட காலம். நாமளே வந்து ஒரு ரெண்டாயிரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் பணம்லாம் நம்ம கிட்ட கிடையாது. பத்தாயிரம் அப்படிங்கிறது பெரிய பணமாக இருந்தது. இப்போ ஒரு லட்சம் வாங்கினாலே அது பெரிய பணமாக யாருக்கும் தெரிவது கிடையாது. ஸோ இருபது ஆண்டு காலம் அப்படிங்கிறது நீண்ட காலத்துக்கான முதலீடு திட்டங்கள் தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த நீண்ட காலம் அப்படிங்கிறது வந்து அதிக அளவிலான பணம் அப்படிங்கிறத தாண்டி சந்தையுடன் நம்மளை தொடர்பு படுத்தி கொள்ள வேண்டும், பொருளாதார வளர்ச்சியுடன் நம்மளை தொடர்பு படுத்தி கொள்ள வேண்டும். அதெல்லாம் தொடர்பு படுத்தி கொள்ளாமல் கேரண்டி மட்டும் இருக்குது, சேவிங்ஸ்ல வந்து எனக்கு குறையவே குறையாது அப்படின்னு சொல்லிட்டு எட்டு சதவீத முதலீட்டு திட்டங்களை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது ஒரு தவறான.
அதே மாதிரி குழந்தைங்களுக்காக லாங் டேர்ம் வெல்த் பில்டிங்க்கும் நிறைய பேர் பிளான் பண்றாங்க. என்பிஎஸ் என்பிஎஸ்லயே குழந்தைங்களுக்காக என்பிஎஸ் வத்சலையா எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி ஸ்கீமை எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரி ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்றது கரெக்டான ஆப்ஷன்ஸா இருக்குமா?
எல்லா ஸ்கீமுக்குமே அடிப்படை அதுதான், லாக்இன் பீரியட் இருக்கும், ஈக்விட்டி இருக்கு, யூலிப் பிளான் கூட இருக்கு.
ஆனா என்பிஎஸ்ல ஈக்விட்டி எக்ஸ்போஷரும் இருக்கே சார்.
ஆனால் யூலிப் பிளான்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் அதிகமாக இருக்கும், ஃபீஸ்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ மார்க்கெட் எக்ஸ்போஷர் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து மாற்றி மாற்றி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, உங்களுக்கு மார்க்கெட் எக்ஸ்போஷர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்போஷர் எடுக்க வேண்டிய இடத்துல ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அப்படின்னு எக்ஸ்போஷர் எடுக்கிறது ஒரு ஆடிக்குவேட்டான எக்ஸ்போஷராக இருக்காது. ஸோ அது வந்து ஒரு தவறான முதலீடு தான். இதில் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்ன விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் பத்தாயிரம் ரூபா குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக தான் முதலீடு பண்ணுறீங்க. ஆனால் அந்த முதலீடை வந்து இருபது வருடத்துக்கு அப்புறம் பண்ணாமல் இப்பொழுது காலத்துக்கு அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஒரு டென்னிஸ் கிளாஸ் போகிறதுக்கு, ஒரு ஃபுட்பால் போகிறதுக்கு, ஒரு ஓவிய வகுப்புக்கு போறதுக்கு, இப்படி உடலுக்கும் மனதுக்கும் ஒரு உற்சாகத்தையும் உறுதியும் தருத தருகிற விஷயத்துக்கு நீங்க செலவு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவர்கள் வாழ்க்கைக்கான ஒரு முதலீடாக இருக்கும்.
ஆனா இது ப்ராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகுமா சார்? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்திலே ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வர்றதுக்கு குறைஞ்சது ஏழு எட்டு லட்சமாவது, நான் சொல்றது ரொம்ப பேர் மினிமம் ஏழு எட்டு லட்சமாவது ஆகும். நல்ல ப்ரீமியம் இன்ஸ்டியூட்ல படிக்கிறோம் அப்படின்னா இன்னும் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னிலேருந்து இருபது வருஷத்துக்கு அப்புறம், அதுவும் குறிப்பா இந்தியா மாதிரி கண்ட்ரில எஜுகேஷன் இன்ஃப்ளேஷனும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இது நம்ம பிளான் பண்ணாம இன்னைக்கு குழந்தைங்களுக்கு அதை ஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கிற அந்த ஃபார்முலா கரெக்டா இருக்குமா?
இந்த ஃபார்முலான்னு பேசும்போது நான் என்ன ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவேன்னா, நீங்க குழந்தைகளுக்காக பணத்தை முதலீடு பண்ணி குழந்தைகளுக்காக பணத்தை பெருசாக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்காக பணத்தை முதலீடு பண்ணி உங்களுக்காக பணத்தை பெருசாக்க ஆக்கணும்னு நினைங்க. உங்ககிட்ட வந்து முப்பது லட்சம் அறுபது லட்சம் இருந்ததுன்னா அதை நீங்க அந்த குழந்தைகளுக்கு தான் தரப்போறீங்க. அப்போ உங்களை மையமாக வைத்து திட்டமிடுங்க அப்படின்னு தான் சொல்றேன்.
ஓகே
நான் பணத்தையே நீங்க சேர்க்காதீங்க, பணத்தையே முதலீடு பண்ணாதீங்கன்னு சொல்லலை. ஆனா அந்த பணம் முதலீடு இதில் இதில் எல்லாம் குழந்தைகளை வந்து ஒரு சென்டர் சென்டர் பாயிண்டா வைக்காதீங்க. ஏன்னா இங்க நமக்கு தான் அதிக ரிஸ்க், குழந்தைகளுக்கு அதிக ரிஸ்க் கிடையாது. நம்மளுடைய சராசரி காலம் வந்து வா வாழ்வு காலம் வந்து நீண்டு கொண்டே போகுது. இப்போ நம்ம வந்து அதிகமாக வாழ்ந்தாலே ரிஸ்க்குன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஐம்பத்தி ஏழு வயசுல வந்து நமக்கு ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கும்போது அதற்கு பிறகு வந்து நான் ஒரு இருபது வயசு இருந்தேன்னா நான் அதுக்கான வேலை செய்து அதுக்கான சம்பாத்தியம் சம்பாதிச்சு வச்சா போதும். நான் நாற்பது வயசு இருந்துட்டேன்னா அதுவே எனக்கு சிக்கல். அப்போ என்னதான் நான் இங்கே பார்க்கணுமே தவிர நான் வந்து பிள்ளைகளை வந்து பார்க்கக்கூடாது. அது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அவர்கள் வந்து நம்மளை விட புத்திசாலிங்க, அவங்க நம்மளை டிபெண்ட் பண்ணியே இல்லை. நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவி எல்லாம் இந்த இருபது ஆண்டு காலம் அவர்களுடைய வளர்ச்சி, அது மன வளர்ச்சி, உடல் வளர்ச்சிக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் நம்ம செய்தால் போதும். அவர்கள் வந்து நம்மை விட சிறப்பாக தான் இருப்பார்கள்.
ஓகே பேசிக்காவே நீங்க சொல்ற இந்த ஃபார்முலா எல்லாருமே கொஞ்சம் மேல்தட்டு மக்களுக்கு செட் ஆகுற மாதிரி தானே சார் இருக்கு. ஒரு நடுத்தர குடும்பத்துல இருக்கவங்க இல்ல லோவர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாவே குழந்தைங்க எப்படியாவது படிச்சுட்டாங்கன்னா மேல வந்துருவாங்க அப்படிங்கிறது தான் இருக்கும். அப்போ அவங்களோட ஃபுல் உழைப்பையும் குழந்தைங்க படிப்புக்கு தான் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது வேரி ஆகுமா? அவங்க எந்த என்ன மாதிரியான ஒரு பொருளாதார சூழ்நிலை இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த திட்டமிடல் வந்து மாறுமா?
குழந்தைகளுக்காக தான் இங்க எல்லாருமே உழைக்கிறாங்க. அது மேல்தட்டு கீழ்த்தட்டு எதுவுமே பார்க்க வேண்டாம். நான் அக்கறையுடன் சொல்வதே வந்து கீழ்த்தட்டு மக்களுக்காக தான். அவர்கள் தான் வந்து இந்த பிள்ளைகளுக்கு மேல் அதிக பாசம், எல்லாருமே அதிக பாசம் வைத்து இருக்காங்க. ஆனா பொருளாதார ரீதியாக தப்பு பண்ணும்போது கீழ்த்தட்டு மக்கள் ரொம்ப அதிகமாக பாதிப்படைகிறாங்க. ஸோ அவர்களுக்காக தான் நான் இதை சொல்றேன். ஏன்னா நீங்க எட்டு சதவீதம் முதலீடு தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கவர்ச்சிகரமான ஒரு திட்டமா தெரியும். ஏன்னா சேஃப்டி, என் பணம் குறையவே குறையாது. ஏன்னா அவர்களால் வந்து கேபிட்டல் டிப்ரிசியேஷனை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும், அவர்கள் வாழ்க்கையே பாதிக்கும். அவர்கள் தான் இந்த மாதிரியான திட்டங்களில் போய் விழுந்துடுவாங்க. அவங்க கிட்ட தான் இந்த மாதிரியான செய்திகள்லாம் போய் சேரணும். ஏன்னா எட்டு சதவீதத்துக்கு என்ன வித்தியாசம், பதினஞ்சு சதவீதத்துக்கு என்ன வித்தியாசம்? நீங்க ஆயிரம் ரூபா போட்டாலும் அந்த வித்தியாசம் ரொம்ப உண்மையான வித்தியாசம், நீங்க ஒரு லட்சம் போட்டாலும் அந்த உண்மையான வித்தியாசம். ஸோ இது மேல்தட்டுக்கான ஒரு செய்தியாக மட்டும் கிடையாது, கீழ்த்தட்டு மக்களுக்கும் இது மிக மிக அவசியமான ஒரு செய்தி. நமக்கு பதினஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப சராசரியாக இப்பொழுது கிடைக்க தொடங்கியிருக்கு.
ஓகே, அப்போ நீங்க வந்து ஒரு குழந்தைங்களுக்காக சேர்க்குறீங்க இல்லை இருபது வருஷத்துக்கு சேர்க்குறீங்கன்னா மார்க்கெட் எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறது தான் பெட்டர் அப்படின்னு சொல்றீங்க. மார்க்கெட்லயும் நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இன்னும் எக்ஸ்க்ளூசிவா இந்த சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க கிட்ஸ் எஜுகேஷனுக்கு, ரிட்டையர்மெண்ட்டுக்கு, அந்த மாதிரிலாம். ஸோ மார்க்கெட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு ரீசன்ஸ்னால இன்வெஸ்ட் பண்ண வரவங்க என்ன ஃபண்ட்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம் சார்?
சொல்யூஷன்ஸ் ஓரியன்டே நான் குழந்தைகளுக்காக தான் பண்ணுவேன், நான் அந்த பணத்தை தொடவே மாட்டேன், எடுக்கவே மாட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே நீங்கள் சொல்யூஷன்ஸ் ஓரியன்ட் போகலாம். பட் தனிப்பட்ட முறையில் நான் எப்போதுமே லிக்விடிட்டியை வந்து அதிகமாக ப்ரீச் பண்ணுவேன். தனிப்பட்ட முறையில் இன்றைய வாழ்க்கையை வந்து நான் அதிகமாக ப்ரீச் பண்ணுவேன். ஸோ அதனால் நீங்கள் தவிர்க்கலாமே தவிர, இல்லை எனக்கு இந்த பணம் வந்து எனக்கு உறுதியாக குழந்தைகளுக்கு தான் வேணும், நான் அவர்களுக்கு தான் தருவேன் அப்படிங்கும்போது சில்ட்ரன் சேவிங் ஸ்கீம்ஸ் இருக்குது, எஸ்பிஐல மேக்னம் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் இருக்குது சில்ட்ரன்ஸ்க்கு. அதெல்லாம் இப்போ ஆரம்பித்தாலுமே வந்து இருபது சதவீதம் தராங்க. மூன்று வருட ரிட்டர்ன் அப்படிங்கிறது சராசரியாக இருபது சதவீதம் இருக்குது. ஆனால் அதுலேயும் லாக்இன் பீரியட் இருக்கு. இது வர வருடம் வரைக்கும் பணம் எடுக்க முடியாது. நீங்கள் ஒரு வருடத்துக்குள் எடுத்தால் மூன்று சதவீதம் சார்ஜஸ் கொடுக்கணும். அது அது மாதிரி சில சிக்கல்கள்லாம் இருக்குது. அதனால பொதுவான மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போகிறது அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட விருப்பம். இல்லை இது குழந்தைகளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வுபூர்வமான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போகிறதும் தவ தவறு கிடையாது.
மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க, அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு மைனர் பேர்ல டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்க பேர்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கா சார்?
அது பண்ண முடியும். அவர்கள் பேர்லேயே நம்மளால் எஸ்ஐபிலாம் தொடங்க முடியும். அவர்கள் பேர்லேயே வந்து நம்ம பணம் போட முடியும். நம்ம இன்னுமே என்ன செய்யலாம் அப்படின்னா அவர்களுக்கு பழக்கப்படுவதற்காக அவங்களுக்கு வந்து இந்த பேக்கெட் மணிலாம் தரணும். அவங்க அந்த உண்டியலில் சேர்த்து வைக்கலாம். அந்த செய்து சேர்த்து வைத்ததுக்கப்புறம் அதை வந்து அவர்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அக்கௌண்ட்லேயே போடும்போது அவர்களுக்கு பணம் எப்படி வந்து எங்கே முதலீடு செய்யுது அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே வந்து அவங்க கற்று கற்றுக்கொள்ள முடியும். ஸோ கட்டாயம் அவர்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம்.
ஓகே, நம்ம ஸ்டார்டிங்ல பேசும்போது சுகன்யா சம்ரித்தி, என்பிஎஸ் வத்சலயா இதெல்லாத்தையும் விட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு பெட்டரான ஆப்ஷனா இருக்கும் அப்படிங்கிறத பேசுறோம். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருக்கிற ரிஸ்க் கடந்து நான் ஒரு டெட் ஃபண்ட்ஸோ இல்ல இந்த மாதிரி கொஞ்சம் லோ ரிஸ்க் ஃபண்ட்ஸ்ல நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிறதையும் இந்த பக்கம் இருக்கிற கவர்மெண்ட் ப்ராடக்ட்ஸையும் நம்ம கம்பேர் பண்ண முடியுமா?
நம்ம வந்து எல்லாத்தையுமே டைவர்சிஃபை பண்ணணும். நம்ம எல்லாத்தையுமே வந்து மார்க்கெட் லிங்க் ப்ராடக்டோட எப்போதுமே வைக்கக்கூடாது. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கணும், ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கணும், பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணால் மட்டும்தான். ஏன்னா எல்லாமே வந்து எதுவுமே வந்து ஒரு ப்ராடக்டை நம்ம பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. பங்குச்சந்தை தான் பெஸ்ட்டுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா பங்குச்சந்தை ரிட்டர்ன் கொடுக்காத காலங்களும் இருக்குது. அதே மாதிரி கோல்டு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லவே முடியாது. கோல்டு ரிட்டர்ன் கொடுக்காத காலங்களும் இருக்கு. ஸோ டைவர்சிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து தனிநபர் சார்ந்த ஒரு விஷயம். அவரோட ஐந்து வருடம் கோல் என்ன, மூன்று வருடம் கோல் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதோட டை பேக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக டெட் ஃபண்ட்ஸும் வந்துடும், லிக்விட் ஃபண்ட்ஸும் வந்துடும். ஸோ நான் வந்து எங்கள் கிளைண்ட்லாம் வரும்போது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எனக்கு சில்ட்ரனுக்கு நான் தனியாக போடணும். ஏன்னா அது பதினைந்து வருட திட்டம், இருபது வருட திட்டம், நம்மளால் அது கணிக்கவே முடியாது. நம்ம எல்லாருமே வந்து நம்மளோட பாஸ்ட் ப்ரெசென்ட்டை வச்சு தான் ஃபியூச்சரை கணிப்போம். ஆனால் நமக்கே தெரியும் இந்த இருபது ஆண்டு காலங்களில் எப்படி மாறி இருக்கு அப்படின்னு. நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கல. அதே மாதிரி தான் இன்னும் அடுத்த இருபது ஆண்டு காலம் அப்படிங்கிறது மிக அதிக அளவில் மாற்றங்கள் வரும். நம்ம கல்லூரி காஸ்ட் வந்து பேசிட்டு இருந்தீங்க, ஏழு லட்சம் பத்து லட்சம்னு பேசிட்டு இருந்தீங்க. இருபது வருடம் கழித்து கல்லூரிகளே இல்லாமல் கூட போகலாம். ஏன்னா இப்போ அதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. எல்லாருமே இப்போ என்னோட பையன்லாம் வந்து பத்தாவது படிக்கிறான்னா அவன் சாட் ஜிபிடி வச்சு தான் உட்காந்து அசைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கான். நான் அவனை எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறேன்னு எனக்கே தெரியல, அவனும் போக மாட்டாங்கிறான். ஸோ ஸ்கூல் அப்படிங்கிற கான்செப்டே உடஞ்சி போச்சு அப்படின்னா இந்த பணத்தெல்லாம் நம்ம எங்கே போய் சேர்த்து வைக்க போறோம்? ஸோ எனக்கு தெரிஞ்சு சிறந்த முதலீடு அப்படிங்கிறது வந்து அவர்கள் தனிப்பட்ட முறையில் இப்பொழுது அவங்க முதலீடு பண்ணணும். நான் சொன்ன மாதிரி சில வகுப்புகளுக்கு போகணும். அது வந்து கலை சார்ந்த விஷயமாக இருக்கலாம், விளையாட்டு சார்ந்த விஷயமாக இருக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது என்னன்னா அவங்க ஒரு பெட்டர் ஹியூமன் பீயிங்காக வருவாங்க. முக்கியமாக பணம் சம்பாதிப்பதற்கு இப்போ என்ன தேவை அப்படின்னா எல்லாருமே நெட்வொர்க்கிங் சொல்லுவாங்க. அதை தாண்டி இப்போ என்ன தேவைப்படுது அப்படின்னா ஒரு எம்பத்தி தேவைப்படுது. எதிரில் இருக்கும் மனிதனை புரிந்து கொள்வதுதான் மிக அளவில் பணம் சம்பாதித்து கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு மிஷின் வந்துருச்சு, ரோபோட்ஸ் வந்துருச்சு, எல்லார்கிட்டையுமே நம்ம ஃபினான்ஸ் தொடர்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா எல்லார்கிட்டையுமே ஆப் இருக்கு. Do it your self அப்படிங்கிறது பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த இடத்துலையும் ஒரு தனிநபர் உட்கார்ந்து அடுத்தவருடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கும் போது, எம்பத்திக்கெல்லாம் பேசும்போது அது பெரிய ஒரு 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 வரவேற்பை பெறுகிறது. ஸோ இந்த மாதிரியான குணாதிசயங்களையும் இந்த மாதிரியான அனுபவங்களையும் அந்த குழந்தைகள் பெறும்போது தான் அவர்கள் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, அவர்களே காற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வருவார்கள்.
ஆனா நீங்க சொல்றதை கேட்கும்போது இப்போ ஒரு குழந்தைக்கு இந்த வருஷம் வந்து டென்னிஸ் விளையாடணும்னு ஆசைப்படுறாங்க, டென்னிஸ் கிளாஸ்ல போடுறாங்க, அப்புறம் அவங்களுக்கு அது மேல இன்ட்ரெஸ்ட் போயிடலாம். ஏன்னா குழந்தைங்களோட மென்டாலிட்டி அப்படிதான் இருக்கும். ஒரு விஷயம் எடுத்துட்டு அதுல ஸ்டிக் ஆன் பண்ண மாட்டாங்க. அடுத்த வருஷம் டான்ஸ் கிளாஸ் போகணும்னு தோணலாம். இப்படி மாறி மாறி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பேரண்ட்ஸ் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஃபுல்லாக இதுல கொடுத்தாங்க அப்படின்னா அது ஃபியூச்சர்ல ஒரு ரிசல்ட்டே கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
எல்லாருமே வந்து ஒரு ஃபில்லர் போடுவாங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அடுத்தது பதிலை யோசிக்கிறதுக்கு வந்து உங்க கேள்வி அருமையான கேள்வின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல நான் நிச்சயமா அதை சொல்லிக்கிறேன். நம்ம வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் ரிட்டர்ன் பார்க்கணுமே தவிர இந்த மாதிரியான விஷயத்துல நம்ம ரிட்டர்ன் பார்க்கவே கூடாது. டென்னிஸ்ல விளாண்டா டென்னிஸ்ல விளா விளையாடும் போது அவர் ஃபெடரரா வரணும், கிரிக்கெட் விளாண்டா சச்சினா வரணும், மியூசிக் போட்டால் இளையராஜாவா வரணும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கவே கூடாது. இதெல்லாம் வந்து அவர்களுக்கு ஒரு அனுபவத்தை பெற்றுத்தரும். அந்த அனுபவம் தான் அங்கே முதலீடு. அது கண்ணுக்கு தெரியாத இன்டைரக்ட் முதலீடு தான். குழந்தைகள் கிட்ட நம்ம கொடுக்க வேண்டியது அந்த குழந்தைகள் வயசு தான். அவர்களை குழந்தைகளாக விட்டாலே போதும். ஸோ நீங்க டென்னிஸ்ல போட்டுட்டு அதுல போய் ப்ரெஷர் போட்டுட்டு இருக்கக்கூடாது. மியூசிக் கிளாஸ் போட்டுட்டு மியூசிக் கிளாஸ்ல ப்ரெஷர் போட்டுட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் அதுவே துன்பமாக முடிஞ்சிடும். நீங்க அந்த செலவுகள்லாம் செய்வது இன்டைரக்டாக அவர்களுடைய மன வளர்ச்சிக்கும் உடல் வளர்ச்சிக்கும் பயன்பெறும். அதுதான் அவர்களை எதிர்காலத்தை வந்து எதிர்கொள்ள வைக்குமே தவிர நீங்க அதுல பெஸ்ட்டா வந்துடணும், அதுல நான் பத்து பத்தாயிரம் ரூபா போட்டுட்டேன், நான் மாசம் பத்தாயிரம் போட்டேன்னா இருபது வருஷம் கழிச்சு எனக்கு இருபது லட்ச ரூபா வேணும்னா இந்த டென்னிஸ் மூலமாக எனக்கு ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சு கொடுக்கணும் நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எல்லா முயற்சியும் வந்து தோல்வியில தான் முடியும்.
ஆக்சுவலாக இது நம்ம ரிட்டர்ன்ஸ் பார்க்குறோம் அப்படிங்கிறது இல்லை, நம்மளே குழந்தைங்களை மிஸ்லீட் பண்ணுற மாதிரி இருக்காதா? நீ என்ன வேணா ட்ரை பண்ணு, நான் காசு செலவு பண்ணிட்டே இருக்கேன், இது பிடிக்கலையா அடுத்ததுக்கு போனா அதுக்கும் செலவு பண்ணுறேன், அது பிடிக்கலையா அதுக்கு அடுத்ததுக்கு போனா அதுக்கும் செலவு பண்ணுறேன். ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு தவறான வழிகாட்டுதலாக இருக்காதா?
எல்லா விளையாட்டுகளும் ஆகட்டும், எல்லா கலைகளும் ஆகட்டும் ஒரு ப்ரொசீஜரை தான் சொல்லி கொடுது. இப்போ நம்ம ஸ்கூலுக்கும் எதுக்கு அனுப்புகிறோம்? பாடம் படிப்பதற்காக அனுப்புகிறோம்னு நான் நம்பலை. ஏன்னா அதெல்லாமே நமக்கு இப்போ லேப்டாப்லேயும் வந்துடுது, ரீல்ஸ் பார்த்தாலே நிறையா கற்றுக்குறாங்க. அங்கெல்லாம் போனால் மக்களுடன் பழகுவாங்க, நாலு விஷயத்தை தெரிந்து கொள்வார்கள். அதே தான் இந்த இடத்துலையும் நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். நான் வந்து போகிறேன், பணம் இருக்குது அப்படிங்கிறக்காக டென்னிஸ் கிளாஸ் போகிறேன், பணம் இருக்குது அப்படிங்கிறக்காக செஸ் கிளாஸ் போகிறேன் அப்படிங்கிறது வந்து நாம் பணம் இருக்கிறது மட்டும் செய்யக்கூடாது. அந்த குழந்தையோட விருப்பத்தையும் கேட்டுக்கணும். நிறைய குழந்தைகள் வந்து இந்த மாதிரி எந்த விருப்பமும் இல்லை, நான் வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன், லேப்டாப் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கடுமையை காட்டி அவர்களை வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு போக போகலாமே த தவிர பெரும்பான்மையான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி தேடி ஏற்படுத்தி கொடுக்கணும். இது பணத்தால் மட்டும் சாதிக்கிற விஷயம் கிடையாது. இந்த மாதிரி வெளியே சென்று செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அவங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா நாமளும் அந்த மாதிரி செயல்படணும். இது குழந்தைகளுக்காக மட்டும் இல்லை, நீங்களும் டென்னிஸ் போங்க, நீங்களும் ஜிம்மு போங்க, நீங்களும் ஸ்விம்மிங் போங்க, எது உங்களை தடுக்குது? ஆனால் இது எதுவுமே போகாமல் நாமளும் ரீல்ஸ் மட்டும் தான் பார்க்குறோம், நாமளும் சண்டே உட்காந்து பிரியாணி மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அப்போ அடுத்த தலைமுறை அதை மட்டும் தான் பார்த்து கற்றுக்கும். இது வந்து வாழ் வாழ்வியல் முறை சார்ந்த ஒரு விஷயம். இது இதை வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் இந்த விஷயத்துல இன்டெரக்டாக தான் பார்க்கணுமே தவிர டைரக்டா நம்ம வந்து இதை பார்த்துட்டு இதில் நான் பணம் போட்டுட்டு இது வேஸ்ட் ஆயிடுச்சு, பணம் இருப்பதால் இந்த தவறான முடிவு நான் எடுத்துட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது.
ஓகே. இது நாள் வரைக்கும் இருந்த தலைமுறையினர் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைக்காக ஒரு சொத்து சேர்க்குறேன்னா ஒன்று லேண்டு இல்லை வீடு வாங்கி போடுவாங்க, இல்லைன்னா தங்கம் சேர்த்து வைப்பாங்க. எனக்கு பின்னால என் பையன் இதை யூஸ் பண்ணிப்பான், என் பொண்ணு இதை வச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்காக நான் ஒரு சொத்து சேர்த்து வச்சுட்டு போகணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் இப்போவும் இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறது கரெக்டாக இருக்குமா, இல்லை வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் யோசிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைகளுக்காக நம்ம ஏன் சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா காலையில் கஷ்டப்பட்டு போவோம், பைக்கில் போவோம், ரொம்ப வேர்வை வரும், அந்த இடமே நமக்கு சூழ்நிலையே கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். அப்போ நமக்கு ஒரு எண்ணம் வரும், எங்கள் அப்பா மட்டும் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா நான் இந்த கஷ்டம்லாம் பட வேணாம் அப்படின்னு தோணும். அடுத்த ஒரு எண்ணம் வரும், ஏன் பிள்ளைகள் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் எல்லாருமே வந்து சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ அது தங்கமாகட்டும் வீடாகட்டும் எல்லாருமே வந்து அடுத்த தலைமுறைக்கு இந்த ஒரு ஒரு பிடிப்பு தான் அவங்கள சேர்த்து வைக்குது. அது தப்பும் கிடைக்காது. இப்போ உங்கள் கேள்வி வரேன், இப்போ தங்கம் வேணாம் நிலம் வேணாம் அப்படின்னா ஏன் வந்து வேணாம் அப்படின்னு பார்க்கணும். தங்கத்தை நம்ம இப்போ குறைய சொல்ல முடியாது. தங்கத்தை பற்றி பேசாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா இன்னைக்கு கூட புதிய உச்சத்தை தொட்டிருக்கு, நூற்றம்பது கிராம் நூற்றம்பது ரூபா ஒரு கிராமுக்கு வந்து ஏறி இருக்கு. ஸோ தங்கத்தை நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணிடலாம். நிலத்துக்கு வரலாம். நிலத்தில் இருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்குறதும் கஷ்டம், விற்கிறதும் கஷ்டம். முன்னாடி மாதிரி நாம ஒரு இடத்துல இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துலயே தான் நம்ம பிள்ளைகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த காலத்துல இந்த தலைமுறையிலே பார்த்தீங்கன்னா இங்க நிலங்கள் இருக்கு, ஆனா பலரும் வந்து அமெரிக்காவில தான் செட்டில் ஆயிருக்காங்க. இந்த இடங்களை வந்து அவர்களால் மேலாண்மை பண்ண முடியல. இந்த இடங்களை மேலாண்மை பண்ணுவதற்கு ஏதாவது மேலாண்மை நிறுவனங்கள் இருக்கான்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து இவங்க பணமே கொடுக்குறாங்க. மா மாதந்தோறும் பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்து இந்த நிலத்தை மேலாண்மை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலத்தை என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியல. அப்போ நிலமாக வைக்காமல் ஈஸியாக லிக்விடேட் பண்ற மாதிரியான ஒரு அசட்டை வந்து நம்ம உருவாக்கி தந்துட்டு போறது ஒரு சிறப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். இதில் வந்து என்னன்னா நிலம் தரும் லாபத்தை விட இந்த லிக்விடேட் பண்ணக்கூடிய இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து அதிக லாபங்கள் வந்து தருது. அதனால இது எல்லா விதத்துலையுமே இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது தான் சரியான. இப்போ எங்கிட்ட இருக்கிற நிலங்களே நான் லிக்விடேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அதெல்லாம் சொத்தாக மாற்றி வச்சிடணும், அதுக்கப்புறம் அப்படியே கொடுக்கறது தான் என்னோட திட்டம்.
ஓகே. பொதுவாக இன்சூரன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்குன்னு பெருசாக இன்சூரன்ஸ் யாரும் பிளான் பண்ண மாட்டாங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் கவரில் குழந்தைங்களை ஆட் பண்ணுற மாதிரி வேணா இருக்கும். இது போதுமா, இல்லைனா நான் என் குழந்தையோட ஃபினான்ஸை பிளான் பண்ணும்போதே இன்சூரன்ஸில் வேற ஏதாவது முக்கியமான விஷயங்கள் கவனிக்கிறதுக்கு இருக்கா?
குழந்தைகளுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டும் போதும், மற்றபடி எந்த இன்சூரன்ஸும் தேவையில்லை. முதல்ல நம்ம சொன்ன மாதிரி குழந்தைகள் அப்படின்னு ஆட் பண்ணும்போது அந்த இன்சூரன்ஸை நம்ம எடுக்கிறதுக்கு மாதிரியான ப்ராடக்ட் தான் இருக்குது. பட் அது தேவை கிடையாது. இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் என்டோமெண்ட் பாலிசி இருக்குது. என்டோமெண்ட் பாலிசியை நீங்கள் எல்லா விதத்துலையும் நிராகரிச்சிருங்க. டேர்ம் இன்சூரன்ஸ் குழந்தைகளுக்கு தேவையில்லை. ஏன்னா அது it's replacement of income அப்படிங்கும்போது அதை நம்ம எடுக்க போகிறது கிடையாது, தேவையும் கிடையாது. நமக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டும் கட்டாயம் எடுத்து வச்சுக்கணும், வேற எந்த இன்சூரன்ஸும் தேவையில்லை.
Thank you sir. Thank you.
நன்றி நன்றி.